ராயன் பார்க்குறப்ப உண்மையிலேயே Dhanush-இனுடைய உழைப்பு அதை தெரிஞ்சது, நல்லா பண்ணியிருக்கிறாரு. ரஹ்மான் கடைசியில் அந்த ரெண்டு லைன் தான் ஒட்டுமொத்த ட்ரெய்லரையும் எங்கேயோ தூக்கிட்டு போய் உசிரன் எல்லா உசிரையும் பிடிங்கிட்டு போயிட்டார் அவரு.
சுரே அப்படின்ற போது
இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, dhanush வந்து இந்த படத்துல டைரக்டரா இருந்தாலும் கூட கோ ஆர்டிஸ்டுக்கு ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. ஏறக்குறைய ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான் பண்ணியிருக்காரு Dhanush.
ஓகே.
குட் பேட் அக்லியில் மூணு character, good bad ugly, மூணு பேர், மூணு மூணு கெட்டப்ல பண்றாரு. நீங்க ஒரு ஒரு வந்து ஒரு பிளே பாய் மாதிரியான ஒரு கேரக்டர், ஒரு டான் மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு யங் லுக்ல ஒரு கேரக்டர், மூணு கேரக்டர் பண்றாரு. இந்தியன்னா indian ஒன்ல நமக்கு யாரா கேரக்டர்னு தெரிஞ்சிடும். லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு பாடுபடுவாரு. சேனாதிபதினு ஒரு கேரக்டர் இருப்பாரு, அவர் பையன் சந்திரன் ஒரு கேரக்டர் இருக்கும், இவருக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாரு, ஒரு லவர் இருக்கும், இப்படிங்கிற கதை தெரிஞ்சிடும். தமிழ் படங்கள் இந்திய மொழி திரைப்படங்களை பார்ட் எடுக்கிறப்பனா அந்த இதை அப்படியே கொண்டு வர்றாங்க. ஆனா viduthalai 2 வந்து அந்த மாதிரி இல்லை.
அடுத்து வந்து ராயன் ட்ரெய்லர் நேற்று ரிலீஸ் ஆகி சோசியல் மீடியால பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. நீங்க அதை பார்த்துட்டீங்களா? ஏதாவது பிரேக் டவுன் பண்ண முடியுது சார் அந்த ட்ரெய்லர்ல?
ராயன் பாக்குறப்ப உண்மையிலேயே Dhanush-இனுடைய உழைப்பு அதை தெரிஞ்சது, நல்லா பண்ணியிருக்கிறாரு. ரஹ்மான் கடைசியில அந்த ரெண்டு லைன் தான் ஒட்டுமொத்த ட்ரெய்லரையும் எங்கேயோ தூக்கிட்டு போய் உசிரன் எல்லா உசிரையும் பிடிங்கிட்டு போயிட்டார் அவரு.
சுரே அப்படின்ற போது
ஒரு ஒரு வித்தியாசமான அட்டம்ப்டா இருக்கு. அதாவது இப்ப இந்த படக்குழுவில் இருக்கக்கூடிய வர சில தகவல்கள்லாம் பாக்குறப்ப படம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா வந்திருக்கு அப்படின்றாங்க. ட்ரெய்லரும் நமக்கு அந்த மாதிரி தான் இருக்கு பாக்குறப்ப. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, dhanush வந்து இந்த படத்துல டைரக்டரா இருந்தாலும் கூட கோ ஆர்டிஸ்டுக்கு ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. ஏறக்குறைய ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான் பண்ணியிருக்காரு dhanush.
ஓகே
dhanush வந்து ஒரு முக்கியமான கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே வந்து கரெக்டான ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. ஒரு ஹீரோ டைரக்ட் பண்ற படத்துல இன்னொரு ஆர்டிஸ்டுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம். ரஹ்மானுடைய ஒர்க்கு, சினிமாட்டோகிராஃபி, அந்த டார்க் ஒரு ஒரு டோனை மெயின்டைன் பண்ணிருக்காங்க. எல்லாமே பார்க்குறப்பெல்லாம் இருக்கு. ஏறக்குறைய பலரும் சொல்ற விஷயம் தான், புதுப்பட்டி 2வா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இல்ல அந்த மாதிரி ஜானல்ல உள்ள படம் இது. ஆக்சுவலா ஒரு இன்வெஸ்டிகேஷன் படம், ஒரு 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 கேங் வார இன்வெஸ்டிகேட் பண்ற மாதிரியான ஒரு படம். படம் நல்லா வந்திருக்குங்கிறதான் பிஹைண்ட் ஆஃப் ஸ்கிரீன்ல இருந்து வரக்கூடிய தகவல்.
ஓகே சார். அதே மாதிரி செல்வராகவனை அவர் ஹேண்டில் பண்ண விஷயமா இருக்கணும். ஏன்னா அதில் ட்ரெய்லரே அவர் வாய்ஸ் ஓவர்ல தான் வர மாதிரி இருக்கு. அதே மாதிரி பிரகாஷ் ராஜ், அப்புறம் வந்து எஸ் ஜே சூர்யா, இவங்கெல்லாம் dhanush எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்க சார் ட்ரெய்லர் பார்க்கும்போது?
ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னா
டைரக்டரா?
பெர்ஃபெக்டா பண்ணியிருக்காரு. அதாவது செல்வராகவனை எப்படி காட்டணுமோ அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்கிறாரு. ஒரு மாதிரியான மேக்கப்லாம் போட்டிருக்கிறாங்க. அது மாதிரி பிரகாஷ் ராஜ்லாம் வந்து ரொம்ப கேஷுவலாக இருக்காரு அந்த படத்துல. ஒரு வில்லன்னா ஒரு அரட்டி கொண்டு அது மாதிரி ஒரு கத்திக்கிட்டு அந்த மாதிரியான வராமல் ரொம்ப கேஷுவலாக ஒரு செட்டில்டு வில்லனாக பண்ணியிருக்காரு. அதெல்லாம் எல்லாமே ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு நல்ல அட்டம்ப்டா இருக்கு.
Dhanush வந்து அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஓவரால் நல்லா இருக்கு, ட்ரைலர் நல்லா இருக்கு.
Okay sir. ஆனா Dhanush-ஏ வந்து பெருசா டைலாக்கே பேசல. ட்ரெய்லர்ல வரும்போது அவர் மொத்தமா ஃபைட் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. கடைசியா வந்து கெஞ்சி கேட்ட சார் அப்படின்ற ஒரு டைலாக் மட்டும் தான் இருக்கு. இப்ப அவரையே அதுல டவுன் பண்ணிட்டு தான் அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
ஆமா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த படத்துல ஏறக்குறைய ஒரு லீட் ரோல் தான், பட் கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணிருக்காரு. மற்ற ஆர்டிஸ்டுக்கு எல்லாத்துக்குமே ஃபுல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், இங்க இந்த பக்கம் செல்வராகவனா இருக்கட்டும், சொல்ல போனா கதையே செல்வராகவன் மூலியமா தான் டிராவல் ஆகுங்கிறாங்க. முக்கியமான ஒரு பாயிண்ட்ல செல்வராகவன் இருக்காரு அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு பெரிய ஹீரோ 4 ரோல் 5 ரோல் தானே நடிக்காம வந்து இன்னொரு சக ஆர்டிஸ்டுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து அவங்கள ப்ரொமோட் பண்றது பாக்குறப்ப பெரிய விஷயம். படத்தினுடைய போஸ்டர் எல்லாமே அவங்க தான் போட்டுருந்தாங்க. Dhanush போட்டோ கூட வந்திருக்காரு பெருசா. அதெல்லாம் பாக்குறப்ப Dhanush வந்து இதுல ஒரு முக்கியமான ஏதோ ஒரு விஷயத்த அவங்கள வச்சு சொல்ல போறாரு அப்படிங்கிறது தெரியுது.
எஸ்ஜே சூர்யாவை எப்படி சார் பாக்குறீங்க? வர எல்லா படங்கள்லயுமே வந்து அவர் ஒரு வில்லன், பேன் இந்தியா வில்லனா அடுத்து வளம் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவரோட இது எப்படி?
இல்ல, அது பேன் இண்டியா இல்லைன்னு நம்ம சொன்னா கூட, எல்லா படங்களும் நடிச்சா கூட ஒரு ஒரு சேஞ்சஸ் காட்டுறாரு. அதுதான் பெரிய பிளஸ். ஒரு படத்துக்கும் ஒரு படத்துக்கும் மேக்சிமம் ஒரு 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 ஒரே பேட்டர்ன் ஆஃப் ஆக்டிங் இல்லாம ஒரு ஒரு சேஞ்சஸ் காட்டுறாரு. இந்த படத்துல ஒரு வித்தியாசமான சேஞ்சஸா இருக்கு. ஒரு படம் கொஞ்சம் டயலாக் மாடுலேஷன்லேயே கொஞ்சம் வேரியேஷன் காட்டுறாரு எஸ் ஜே சூர்யா. அப்படிங்கும் போது எஸ் ஜே சூர்யாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் தான். சொந்த படம் எடுத்து லாஸ் ஆகி பயங்கரமான ஒரு சிக்கல்ல இருந்த நேரத்துல இந்த ஆக்டிங் வந்து ஒரு கை கொடுத்துருக்கு. அதுவும் பக்கவா பண்றாரு, தெளிவா பண்றாரு. ஒவ்வொரு படத்துக்கும் சாயல் இன்னொரு படத்துக்கு வரவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப, ஏன்னா பேசிக்கா ஒரு டேரக்டரா இருந்தனால அது ரொம்ப அந்த பல்ஸ் பிடிச்சி பண்றாரு, நல்லா பண்ணியிருக்காரு.
ஓகே சார். அதே மாதிரி sun pictures வந்து ஏ சென்சார்ல ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற போதே ஃபர்ஸ்ட் ஒரு அதிர்ச்சியான தகவலா இருந்துச்சு. இந்த Dhanush-ஓட 50வது படம், அதுவும் ஒரு ஏ சென்சார், இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஏ சென்சாரும் நம்ம அடல்ட்ஸ்ன்னு நினைச்சிட்டு இருக்கோம். எல்லாருமே அப்படிதான் நினைப்பாங்க, அடல்ட்ஸ் வந்து பார்க்கக்கூடிய படம் அப்படின்னு. அடல்ட்ஸ்னா 18 வயசுக்கு மேல உள்ளவங்க தான். அது வந்து செக்ஸுவல் அடல்ட்ஸ் மட்டும் கிடையாது. இது வந்து ஆக்ஷன் அடல்ட்ஸ். இந்த படம் வந்து நிறைய ஆக்ஷன் காட்சிகள் இருக்கு படத்துல. ரத்தம், சதை, இந்த மாதிரி வெட்டு குத்துகள் இருக்கிறதுனால அதுக்கு ஏ கொடுத்துருக்காங்க. sun pictures 50வது படம்னா அந்த படத்துக்கு அது தேவை அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்து சேட்டலைட்ல பண்றப்ப ரீசென்சார் பண்ணுவாங்க, அதை பண்ணிட்டு அதை ஏ எடுத்துருவாங்க. அது
அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும்.
ஆமா,
அதே vidamuyarchi-யை பத்தி நீங்க சொல்லும் போது அவர் வந்து அதுலயே டபுள் ஆக்ஷன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. யங் ரோல்லையும் வர போறாரு, இன்னொன்னு இந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்லையும் வர போறாரு அப்படின்ற விஷயங்கள். இன்னும் எத்தனை நாள் சார் இருக்கு ஷூட்டு அசர்பைசான்?
ஒன்றும் ஒரு 10 நாள் இருக்கும். அதோட அந்த படம் முடியுது. முடிச்சுட்டு அப்புறம் இங்கே சென்னை இந்தியாவில் ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு 15 நாள் 20 நாள். அதோட படம் முடிஞ்சுது. படம் வந்து மொத்தத்துக்கு ஒன்றும் ஒரு 30 நாள் ஷூட் இருக்கும். இந்த மாதம் கடைசியில் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வந்து ராமோஜி ராவ் செட்டில், ஃபிலிம் சிட்டியில் ஒரு செட்டு போட்டுடுறாங்க. அங்கேயும் ராஜஸ்தான்லையும் மேட்ச் பண்ணுறாங்க. மேட்ச் பண்ணால் அதோட படம் முடிஞ்சிருது.
ஓகே, அந்த படம் முடிஞ்சு அதுக்கான அடுத்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளும் ஆரம்பிக்கும்.
போஸ்ட் ப்ரொடக்ஷன் டப்பிங் வேலைகள் ஆரம்பிச்சிருவாங்க.
டூயல் ரோல்லாம் கிடையாது, சிங்கிள் ரோல் தான் பண்றாரு.
சிங்கிள் ரோல் தான்.
சிங்கிள் ரோல் தான் பண்றாரு. ரொம்ப சிம்பிளான ஒரு கதை தான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஹனிமூனுக்கு போறாங்க. அங்கே ஒரு கும்பல் வந்து ஒய்ஃபை கடத்திட்டு போயிடறாங்க. இவர் சேஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறார். இவ்வளவுதான் கதை. இது ஃபுல்லாக chasing, fight, investigation, follow up இந்த மாதிரியாக தான் போகும். ஒரு ஆங்கில படம் அந்த பேட்டர்னில் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அங்கே படம் முடிஞ்சிருச்சு. அவன் ஒரு அதே ஒரு 10 நாளில் முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு வந்த பிறகு ராமோஜிராஜும் நம்ம ராஜஸ்தான்லேயே அந்த படத்தினுடைய கிளாஸ் ஒர்க் முடிச்சுட்டு படத்தை முடிக்கிறாரு. இங்கே வந்ததோட அவருடைய போர்ஷன், விஜய் அஜித்தோடைய போர்ஷன் முடிஞ்சது.
அடுத்து குட் பேட் அக்லி போறாரு சார்.
ஆமா, குட் பேட் அக்லி போறாரு. குட் பேட் அக்லி முடிக்கிறாரு.
இப்போ அங்க போறாரு அப்படின்ற போது அதான் டிஎஸ்பி வந்து ஒரு மேடையில சொல்றாரு, ஒரு சிங்கிள் போட்டிருக்கேன், பயங்கரமா ஆடி இருக்காரு அப்படின்ற போது, ஆடி இருக்காரு அப்படின்ற போது அந்த திருக்கு தகிட அந்த விஷயத்துக்கு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப குட் பேட் அக்லியில எந்த மாதிரியான கதையா இருக்கும், எவ்வளோ கோக்கியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
குட் பேட் அக்லியில் 3 character, good bad ugly 3 பேர், மூணு மூணு கெட்டப்பில் பண்றாரு. நீங்க ஒரு வந்து ஒரு பிளே பாய் மாதிரியான ஒரு கேரக்டர், ஒரு டான் மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு யங் லுக்ல ஒரு கேரக்டர், 3 கேரக்டர் பண்றாரு. மற்றபடி கதைகள் எல்லாம் நமக்கு பெருசா அதில் வந்து சொல்ல வேணாம், தெரியவும் வேணாம். அந்த மாதிரியான ஒரு 3 பேட்டர்ன்ல 3 கேரக்டர்ல பண்றாரு குட் பேட் அக்லியில். இப்போ அந்த படம் ஒரு ஷெடியூல் ஆக்சுவலாக ஒரு 15 நாள் முடிச்சுட்டாங்க. இப்போ இதுல வந்த பிறகு இதுல ஜாயின் பண்றாரு. ஜாயின் பண்ணி ஏக்தம்னு அந்த படத்தை முடிக்கிறாங்க.
சார் அடுத்து viduthalai 2 அந்த படம் எப்போ வரப்போகுது அப்படின்ற போது இப்போ ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து vijay sethupathy க்கு தான் மெயினான viduthalai 2ல அவருக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அந்த போஸ்டர்ஸ்லாம் இருக்கு. அந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, vijay sethupathy மேலதான் பார்ட் 2 வந்து டிராவல் ஆகுது. ஏன்னா இது கதையே வந்து முதல்ல soori மேல இருந்து போகும் கதை, இப்போ vijay sethupathy மேல இருந்து போகும். ஏறக்குறைய அந்த இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்காது.
அந்த மாதிரியான கதைகள்.
நீங்க அந்த மாதிரியான சம்மந்தம் இருக்காது. எப்பயும் பார்ட் 2னா அதே மாதிரியோடைய கண்டினியூஷன் இருக்கும். பட் இந்த படம் வந்து இருக்க வந்து tamil cinema வில் வந்த பார்ட் 2 படங்களே விடுதலை பார்ட் 2 வேற மாதிரி இருக்கும்.
ஏன்னா வந்து ரீசெண்டாக பார்ட் 2 வரதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு. அதனால தான் சார் கேட்க வேண்டியதா இருக்கு.
இல்லை, அதனால வந்து தமிழ், அதாவது இந்த பார்ட் 2 படங்களே வந்து பொதுவாக நம்மளுடைய கல்ச்சருக்கு எடுபடாது. ஏன்னா நமக்கு ஒரு கதையை சொல்லிடுறாங்க. இந்தியன்னா indian ஒன்ல நமக்கு யாரா கேரக்டர்னு தெரிஞ்சிடும். லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு பாடுபடுவாரு, சேனாதிபதினு ஒரு கேரக்டர் இருப்பாரு, அவர் பையன் சந்திரன் ஒரு கேரக்டர் இருக்கும், இவருக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாரு, ஒரு லவர் இருக்கும், இப்படிங்கிற கதை தெரிஞ்சிடும். இந்த பார்ட் 2ல என்ன பண்ணுவாங்க, இதே லஞ்சத்தை ஒழிக்க இதே ஆட்கள் தான் வர போறாங்க. அப்படிங்கும்போது ஒரு ஆஃப் கதை நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு பாதி கதை நம்ம மைண்ட் செட்டோட தான் படம் பார்க்க போவோம். அப்படிங்கும்போது பெருசா அது வந்து கனெக்ட் ஆகுது. இங்கிலீஷ் படம் பார்ட் 2, பார்ட் 3, 4, 5 வரைக்கும் போவாங்க. அப்படி ஏன் போறாங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம், பாட்டு கிடையாது, கேரக்டரே மாறும். அப்படிங்கும்போது அது நமக்கு ஈஸியா கனெக்ட் ஆயிடுது. தமிழ் படங்கள் இந்திய மொழி திரைப்படங்களை பார்ட் எடுக்கிறப்பனா அந்த இதை அப்படியே கொண்டு வர்றாங்க. ஆனா viduthalai 2 வந்து அந்த மாதிரி இல்லை. அது வந்து அந்த படத்தினுடைய கதை வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல போகுது. இது இந்த வாத்தியாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல கிராமங்கள்ல அப்படி இப்படி கிராமத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், அங்கிருந்து எப்படி டிராவல் ஆகி போறாங்கிற மாதிரி இருக்கும். டோட்டலா அதுக்கு இதுக்கும் வேற வேற ஜோனல்ல உள்ள படம் அது.
அதே மாதிரி இறுதிக்கட்ட படப்பிடிப்புன்னு போட்டிருந்தாங்க. இன்னும் எத்தனை நாள் சார் ஷூட்டிங் இருக்கு விடுதலைக்கு?
அதை எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, அவருக்கு மட்டும்தான் தெரியும். கதைகளை நிறைய சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கிறாரு. கடைசியில கூட 10 நாள் புதுசா ஒரு ஆட் பண்ணி சில விஷயங்கள் சேர்த்துருக்காங்கன்றாங்க. ஏறக்குறைய அது இறுதி கட்டத்துக்கு வந்துட்டாங்க.
இறுதிக்கட்டத்துக்கு வந்துருச்சு.
அதே மாதிரி இன்னும் ஒரு 14 நாள் 13 நாள் பிளான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்கே சென்னையில வந்து சில கிளாஸ் ஒர்க் பண்றாங்க, அதோட படம் முடியுது.
ஓகே சார். அதே மாதிரி அந்த போஸ்டர் டேக் பண்ணும்போது anurag kashyap பேர் வந்து ஆட் ஆயிருச்சு. அப்புறம் அவர் படத்துல இருக்காரா சார்? ஏதாவது ரோல் பண்றாரா?
anurag kashyap ஒரு cameo பண்றாரு, அதுல ஒரு சின்ன cameo பண்றாரு.
ஓகே,
அதனால அவரை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த போர்ஷன் ஒன்றும் ஷூட் பண்ணல. அது இதுக்கு பிறகு பண்ண போறாங்களா என்னங்கிறது தெரியல.
அதுதான் அந்த இறுதிக்கட்ட படப்பிடிப்புல இருக்கும்.
ஆமா ஆமா, அதுல பண்ண போறாங்க போல.
அந்த அமரன் அந்த படத்தை பத்தின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் டேட் வந்து சொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு படத்தையே ரீசெண்டா மறந்துட்டாங்க. ஏன்னா வந்து ஏஆர் முருகதாஸ் எடுக்கிறதுனால அப்படி போயிருச்சு. அது யார் கூட கிளாஷ் ஆக போகுது சார்?
கிளாஸ் எல்லாம் ஒன்றும் ஆகாது. அமரன் ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சிருச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. கடைசி ஷெட்யூல் வந்து மூணாறுல பண்ணாங்க, படத்தை அதோட முடிச்சிட்டாங்க. இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. படம் முடிஞ்சிருச்சு. அது
படம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் sk23 அதெல்லாம் எப்போ சார் போறாங்க?
இல்லை, அமரன் தான் ஃபர்ஸ்ட் வரும்.
ஓகே,
அமரன் ஃபர்ஸ்ட், அப்புறம் இந்த ஏஆர் முருகதாஸ் படம், அதுக்கடுத்து தான் வெங்கட் பிரபு படம்.
வெங்கட் பிரபு படம். அப்போ அதே மாதிரி புறநானூறு வந்து அவர் கைக்கு போயிருச்சு அப்படின்ற விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் 2D entertainment வந்து அந்த ரைட்ஸ் வந்து தரமாட்டேங்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
இல்லை, அது தவறான தகவல்.
அதை எப்படி பாக்குறீங்க?
புறநானூறு வந்து சிவகார்த்திகேயன் பண்றாரு, சுதா கொங்கரா டைரக்ட் பண்றாங்க, ஒரு புது நிறுவனம் தயாரிக்குது, அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆயிடுச்சு. ஆனா அந்த படத்தை வந்து 2Dல என்ஓசி கேட்குறாங்க. ஏன்னா அவங்க தான் முதல்ல அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க, அங்கதான் ஸ்கிரிப்ட் பண்ணப்பட்டது. அதனால அங்கிருந்து என்ஓசி கேட்குறாங்க. அவங்க செலவு கேட்டுட்டு இருக்காங்க போல, அந்த படத்துக்கு இது வரைக்கும் பண்ண செலவுகள் அதை அவங்க செட்டில் பண்ணிட்டு அதை என்ஓசி கொடுத்துருவாங்க. அது பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, பேச்சுவார்த்தையில் நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ செலவு பண்ணாங்க வைக்கிறாங்கிறத பேசிட்டு இருக்காங்க. அதை கொடுத்துட்டாங்க, என்ஓசி வாங்கிட்டாங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் கிளம்பிடுவாங்க.
ஷூட்டிங் கிளம்புறாங்க. ஓகே சார், அடுத்து வந்து கங்குவா, அது வந்து அந்த விஎஃப்எக்ஸ் பிரேக் டவுன்லாம் ரீசெண்டாக ஆயிருந்துச்சு. அவங்க இப்படிதான் விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. கங்குவா எந்த அளவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு? அக்டோபர் 10 அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி சார் வரப்போகுது?
இல்லை, அக்டோபர் 10 கன்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது விஎஃப்எக்ஸ் எல்லாம் கிடையாது, படம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க சில காரணங்களால தள்ளிட்டே இருக்காங்க. முதல்ல எலெக்ஷன் வந்துச்சு, அப்புறம் சில பிசினஸ் விஷயங்கள், அந்த விஷயத்துக்காக தள்ளிட்டே இருந்தாங்க. படம் முடிஞ்சிருச்சு. அக்டோபர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அதிகம். அதே ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரப்போகுதுன்ற ஒரு போஸ்ட் வந்து முட்டுருந்தாங்க.
ஆமா, சூர்யாவுடைய பர்த்டே வருது. அது ஃபர்ஸ்ட் சிங்கிளும் ஒரு போஸ்டரும் ஒன்று போட போறாங்க.
எந்த மாதிரியான பாடலா இருக்கும் சார்? ஏன்னா வந்து ஹீரோயின்ஸ் வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு உள்ள அந்த மாதிரி ஜானரா வருமா?
கங்குவா பொறுத்த வரைக்கும் ஒரு பாகுபலியான மாதிரியான பேட்டர்ன்ல உள்ள படம், ஏறக்குறைய அந்த மாதிரியான ஒரு பீரியாட்டிக் உள்ள சாங்காக தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார். அதே மாதிரி தளபதி 69 ஹச் வினோத் அப்படின்றது வந்து உறுதியாயிடுச்சு அப்படின்னு பல பேர் சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருந்தாலுமே மோகன்லால் வந்து இப்போ நடிக்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, மோகன்லால் வந்து இப்போதைக்கு நடிக்கிறது கன்ஃபார்ம் பண்ணல. ஹெச் வினோத் டைரக்ட் பண்றாரு, லலித் ஆல்மோஸ்ட் ப்ரொடியூஸ் பண்றாரு. அதான் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கு. மோகன்லால்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, ஒன்றும் ஃபைனலைஸ் ஆகலை. நடிப்பாரா என்னங்கிறது தெரியல. மோகன்லால் வந்து சிம்பு படத்தில் நடிக்கிறார்.
ஓகே.
மோகன்லால் வந்து இப்போ சிம்பு மோகன்லால் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க. 2018 ஒரு மலையாள படத்தோட டேரக்டர் அவர் டைரக்ட் பண்ணுறாரு. அந்த படம் தான் தக் லைஃப்க்கு அடுத்து சிம்புவோடைய படம்.
அப்போ STR 48 என்ன சார் வருமா?
STR 48 ஒரு சின்ன ஒரு சேஞ்ச். அதாவது STR 48 தான் இப்போ ஆரம்பிக்கிறதா இருந்துச்சு. அது வந்து ஜனவரி ஆர் பிப்ரவரி தள்ளி போயிடுச்சு. ராஜ்கமல் ஃபிலிம்ஸும் சோனி லீவும் கான்ட்ராக்ட்ல அந்த படம் பண்ணுறதா இருந்துச்சு. அமரன் படத்தில் போட்ட பட்ஜெட்டை காட்டிலும் எக்ஸ்ட்ரா ஆனதுனால சோனி லைவுக்கும் ராஜ்கமல் ஃபிலிம்ஸுக்கும் போட்டிருந்த அக்ரிமெண்ட் கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா ஒரு புது தயாரிப்பாளர் இந்த படத்துக்கு வர்றாரு. இப்போ சிம்பு படத்தோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் சிம்பு காம்பினேஷன்ல பண்ணக்கூடிய படத்துக்கு புது தயாரிப்பாளர் வர்றாரு.
ம்.
இந்த ilaiyaraja பயோபிக் பண்றாங்க இல்லையா, அந்த கம்பெனி ராஜ்கமல் ஃபிலிம்ஸோட டைப் பண்ணி சிம்புவுடைய படத்தை பண்றாங்க. அது கொஞ்சம் பெரிய பட்ஜெட், கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஜனவரியில் போகுது. இப்போ இமீடியட்டா தக் லைஃப் முடிச்சவனே இந்த படத்தை இவர் ஆரம்பிக்கிறார். 2018 மலையாள படம் பண்ணார். அந்த படம் பெரிய ஹிட்டு. அந்த படம் டேரக்டர் தான் இப்போ இமீடியட்டா பண்றாரு. அந்த படத்தை வந்து ஏஜிஎஸ் தயாரிக்கிறாங்க.
ஓகே சார். லைக்கா மாதிரி ராஜ்கமல் ஃபிலிம்ஸும் வந்து இந்த ப்ரொடியூஸ் பண்ற இடத்துல வந்து மாட்டிக்கிட்டாங்களோ? அவங்க பண்ண படங்களுமே வந்து அடுத்தடுத்து லேட் ஆகிட்டு தான் இருக்கு, எதுவுமே ரிலீஸும் ஆக மாட்டேங்குது. அந்த விஷயத்தை எப்படி சார்?
இல்லை, லைக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க own production.
ம்.
Raajkamal films first copy பேஜ் தான் பண்ணாங்க. அவங்க டேரக்டா பண்ண படங்கள் விக்ரம் மட்டும் தான் நினைக்கிறேன். அதுவுமே படம் பாதி முடிகிறப்ப வேற ஒரு கம்பெனிக்கு டைப் பண்ணிட்டாங்க. மீதி எல்லாம் ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸ் தான் பண்ணாங்க. லைக்கா வந்து அவங்க ஓன் எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷன்ல பண்ண படம். சிக்கல்ல இருந்தாலும் லைக்காவும் கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வந்துட்டு இருக்காங்க. அது லைக்காவும் வேற ஒரு கம்பெனியோட டைப்ல தான் படம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. நன்றி சார்.